நீங்கள் மகா கந்தசஷ்டி விரதத்தில் வந்து மிளகு விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்களா? அவங்களால ஆறு நாட்கள் வந்து மிளகு விரதம் கடைபிடிக்க முடியலையா? கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. இந்த ஒரு நாளை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது சூரசம்ஹாரம் அன்று வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழும்பி குளித்து விட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு செய்யும்போது முருகப்பெருமான் காலடியில் ஒரு ஆறு மிளகு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மிளகு விரதம் தொடங்குவதற்கு முன்பு முருகப்பெருமானை இந்த வேண்டுதலை வந்து எனக்கு நிறைவேற்றி தா முருகா என்று வந்து முருகப்பெருமானிடம் வேண்டுதல் வைத்துவிட்டு நீங்கள் வந்து மிளகு விரதம் இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். முருகப்பெருமான் காலடியில் வைத்த ஆறு மிளகில் வந்து காலை ரெண்டு மிளகு சாப்பிடுங்கள். நன்றாக மென்று சாப்பிடுங்கள். நன்றாக தண்ணி குடிங்க. எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிங்க. மதியம் ரெண்டு மிளகு சாப்பிடுங்கள். மாலையில் ரெண்டு மிளகு சாப்பிடுங்கள். இவ்வாறு தான் நாம் வந்து ஒரு நாள் மிளகு விரதத்தை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்போ வந்து மிளகு விரதத்தை நிறைவு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் வந்து சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பின்பு தான் வந்து நம்ம வந்து இந்த மிளகு விரதத்தை கைவிட வேண்டும். சூரசம்ஹாரம் நடந்து முடிந்த பின்பு வந்து தலைக்கு குளிச்சு விட்டு பூஜை அறையில் சென்று வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்கள். செய்யும் போது வந்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வையுங்கள். அந்த சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து கைவிடலாம். பின்பு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக வைத்த சர்க்கரை பொங்கலை குழந்தைகளுக்கு கொடுப்பது வந்து ரொம்பவே நல்லது. இவ்வாறாக தான் வந்து நாம் வந்து ஒரு நாள் மிளகு விரதம் இருக்க வேண்டும். இன்னும் தகவல் அறிய மேலே உள்ள வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள்.